இவர் அவரை கேலி பண்ணா, அவர் இவர் கேலி பண்ண, இப்படித்தான் என் பொண்டாட்டி நான் ஊருக்கு போய் இப்படி ஆகி போச்சு. பாருங்க, இவர் சொன்னதுல எத்தனை நூல் இருக்கு, எத்தனை செய்தி இருக்கு பாருங்க. அது இதெல்லாம் நம்ம நமக்கு புத்தகம் கொடுக்குறாங்க. இவர் வாங்கினோடனே அதை புரட்டி படிச்சுக்கிட்டு இருக்காரு. நம்ம வாங்கினோடனே என்ன செய்தோம், பத்திரமா கொண்டு வைக்கிறோம். மார்க் டுவைன் என்ற ஒரு பார்த்து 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 ஆ உங்க பேச்சில் அப்படியே கலந்துச்சியா. ஆ மார்க் டுவைன் சொல்றாருங்க, புத்தகங்களை இரவல் கொடுக்காதீர்கள், அவை ஒருபோதும் திரும்பி வராது. என்ன ஆதாரம் என்று கேட்கிறீர்களா? என் அறையில் இருக்கும் அத்தனை புத்தகமும் நான் இரவல் வாங்கியதுதான். பார்த்தீங்களா, நான் ஒரு வயலுக்கு திருப்பி கொடுத்ததில்லை. தன்னைத்தானே அவர் எவ்வளவு நையாண்டி பண்ணிக்கிறார் பாருங்க. அழகான புத்தகங்களை, அருமையான செய்திகள், இது இப்படிதான் இருக்கணுங்க. இப்ப அவருக்கு பேசுறது என்டர்டைன்மெண்ட், நல்லா சொன்னா இன்புற்று இருக்க, அந்த இன்புற்று இருப்பதற்கே நம்மளை வந்து ஒரு அடி உயர்த்துறார். அதான் அதனுடைய சிறப்பு. அவ சொல்றா பாருங்க, ரொம்ப அவன் என்ன பெரிய படிப்பாளியா அந்த தலைவி, சாதாரணமா சொல்றாங்க, டா போகாம இருந்தா என்கிட்ட பேசு, இல்லை நான் போய் பொருந்தை எடுத்து வருவேன்னு சொன்னா நீ வர்றப்ப யார் உயிரோடு இருக்காங்களோ அவன்கிட்ட பேசு. செல்லாமை உண்டேல் எனக்கு உரை, மற்ற நின் வல்வரவு வாழ்வார்க்கு உரை. நீ வர்றப்ப யார் இருப்பா, யாராவது இருந்தா இந்த இடம் இருந்தா அந்த இடத்துல பேசுன்னு சொல்றார். நான் போவானாங்க. அழகான செய்திகள் எல்லாம் அருமையா சொன்னாங்க. திருவிழானாலே மகிழ்ச்சி. இலக்கியங்கள் எப்படிப்பட்டவை, அந்த வாய் பேச முடியாத பிள்ளையை கூட கண்கள்ல ஆனந்த கண்ணீர் வர வச்ச அந்த எழுத்தாளர் நக்கீரர் யார், அதுவும் பாருங்க. நம்ம வெளிநாட்டு விஷயங்களை தான் எல்லாம் சொல்றோம். அப்பா பேர் இருக்கணும், சேர்த்திருந்தா தான் பாஸ்போர்ட்ல இருக்கணுங்கிறோம். ஊர் பேரு, அவங்க அப்பா பேரு, அவர் என்ன வேலை பார்க்குறாரு, அவர் பிள்ளை, இப்படித்தாங்க நம்ம பேசுவோம். மதுரை ஊர் பேரு, கணக்காயினார் வேலை, மகனார் சன்னா ஆமா உறவு, நக்கீரனார். இப்படி தாங்க பரம்பரை இருந்துச்சு. அருமையா சொல்லியிருக்காரு. அதே போல இது சட்ட நூல் என்றால் அதில் வேற செய்திகள் எல்லாம் இருக்காது. ஆனால் இது இலக்கியம், மனுஷ மனத்தை நெகிழ வைக்கணும், மகிழ வைக்கணும். இவ்வளவு பேசின பிறகு பின்பற்றி வாழ்வதுங்கிறது எப்படின்னு நமக்கு புரியலை. இதோ நம்முடைய வணக்கத்திற்குரிய திருவண்ணாமலை எழிலரசி அவர்கள் இதற்கெல்லாம் விடை சொல்வதற்காக வருகிறார். இலக்கியங்களை நாம் கற்பது பின்பற்றி வாழத்தான் என்று பேச வருகிறார். வாங்க.